வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பெண்களோட பாதுகாப்பு. இது வெறும் ஒரு தனிப்பட்ட விஷயம்னு நினைச்சிராதீங்க. இல்லவே இல்ல. இது ஒரு சமூகத்தோட மனசாட்சியே படம் பிடிச்சு காட்டுற ஒரு கண்ணாடி மாதிரி. அப்போ அந்த கண்ணாடியில நம்ம சமூகம் எப்படி தெரியுது? வாங்க கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். இந்த ஒரு வரிய பாருங்க. பெண்களின் பாதுகாப்பு என்பது ஒரு சமூகத்தின் கண்ணியத்தை பிரதிபலிக்கும் கண்ணாடி. அடடா, எவ்ளோ பெரிய உண்மை இதுல இருக்கு இல்லையா? இதுதான் நம்மளோட அந்த முழு பார்வைக்கும் அடித்தளமே. ஒரு சமூகம் எவ்ளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்க அங்க இருக்கிற பெரிய பெரிய பில்டிங்கையோ இல்ல கடுமையான சட்டங்களையோ பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. அந்த சமூகத்துல இருக்கிற பெண்கள் அவங்க எவ்ளோ பாதுகாப்பா ஃபீல் பண்றாங்க, அத பார்த்தாலே போதும். சரி, அப்போ முதல்ல நாம ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். பெண்களோட பாதுகாப்புங்கிறது ஏதோ அவங்கவங்க தனிப்பட்ட ஒழுக்கத்தை பொறுத்த விஷயம் மட்டும் கிடையாது. அதுக்கும் மேல அது ஒரு சமூகத்தோட மொத்த கட்டமைப்பும் அங்க இருக்கிற நீதியும் அந்த சமூகம் எவ்வளவு முதிர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு காட்டுற ஒரு அடையாளம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வெறும் சரி தப்பு, நல்லது கெட்டதுன்னு பேசுற ஒரு தார்மீக விஷயம் மட்டும் இல்ல. ஒரு சமூகத்தோட பொருளாதாரம், அதோட வளர்ச்சி, அதோட ஒட்டுமொத்த ஆரோக்கியம், இது எல்லாத்துக்கூடயும் அதுக்கு நேரடி தொடர்பு இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், பெண்கள் எப்போ பாதுகாப்பா உணர்றாங்களோ அப்போதானே அவங்களால சமூகத்துல முழுமையா தைரியமா பங்களிக்க முடியும். சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இன்னைக்கு இருக்கிற உலகத்துல பாதுகாப்பு அப்படிங்கிற வார்த்தையோட அர்த்தமே ரொம்பவே மாறிப்போச்சு. முன்னாடி நாம நினைச்ச மாதிரி இல்ல இப்போ. அதாவது கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பாதுகாப்புனா என்ன? யாராவது அடிச்சிடுவாங்களோ இல்ல ஏதாவது உடல் ரீதியான தாக்குதல் நடக்குமோன்னு பயப்படாம இருக்கிறது, அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு நிலைமை முற்றிலும் வேறு. அச்சுறுத்தல்கள் பல புது புது வடிவங்கள்ல நம்ம முன்னாடி நிக்குது. அப்போ என்ன அந்த புது அச்சுறுத்தல்கள்? இந்த ஆய்வு ரொம்ப அழகா அத மூணு வகையா பிரிக்குது. 1, உடல் ரீதியான பாதுகாப்பு. 2, உளவியல் ரீதியான பாதுகாப்பு. 3, தொழில்நுட்ப ரீதியான பாதுகாப்பு. இது மூணும் தனித்தனி இல்ல, ஒன்னோட ஒன்னு ரொம்ப நெருக்கமா பிணைஞ்சிருக்கு. இத புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பிரச்சனையோட ஆழத்தையே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். முதல்ல உடல் ரீதியான பாதுகாப்பு. இத நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். வீட்லயோ வெளியிலயோ வேலை செய்யற இடத்துலயோ எங்கேயோ எந்த வன்முறைக்கும் ஆளாகிடுவோமோங்கிற பயம் இல்லாம வாழ்றது. இது ஒரு அடிப்படை உரிமை இல்லையா? அடுத்து ரெண்டாவது உளவியல் ரீதியான பாதுகாப்பு. இது கொஞ்சம் சிக்கலானது. ஏன்னா இதனால ஏற்படுற காயங்கள் கண்ணுக்கு தெரியாது, ஆனா ரொம்ப ரொம்ப ஆழமா பாதிக்கும். ஒருத்தர் சுழற்சியா பயத்திலே வச்சிருக்கிறது, மிரட்டுறது, மன ரீதியா அவங்கள நம்ம கட்டுப்பாட்டுல கொண்டு வர நினைக்கிறது, இது எல்லாமே இதுக்குள்ளதான் வரும். இங்க பாருங்க, இந்த கண்ணுக்கு தெரியாத காயங்கள்னா என்னன்னு இன்னும் தெளிவா சொல்லியிருக்காங்க. ஒருத்தரோட ஒவ்வொரு அசைவையும் கட்டுப்படுத்துறது, மிரட்டி பணிய வைக்கிறது, இதெல்லாம் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் சமூகம் செய்யற சில விஷயங்கள் இருக்கு. அதாவது பாதிக்கப்பட்டவங்க மேலேயே பழிய போடுறது, அவங்க சொல்றத நம்பாம சந்தேகப்படுறது, இதெல்லாம் கூட ஒரு வகையான உளவியல் தாக்குதல் தானே.
இந்த ஒப்பீட்டை பார்த்தா இன்னும் தெளிவா புரியும். உடம்புல ஏற்படுற காயத்தை நம்மால பார்க்க முடியும், அதுக்கு சட்டம் இருக்கு, வைத்தியம் இருக்கு. ஆனா மனசுல ஏற்படுற காயம் அது வெளிய தெரியாது. பல சமயம் நம்ம சமூகமே அத ஒரு காயமா ஏத்துக்காது. ஆனா அதோட வலி, அதோட தாக்கம் ஒரு மனுஷியோட ஆயுசுக்கும் கூடவே வரும்.
மூணாவதா, தொழில்நுட்ப ரீதியான பாதுகாப்பு. இது இந்த காலத்தோட மிகப்பெரிய சவால். நம்ம கையில இருக்கிற ஒரு சின்ன போனே நமக்கு எதிரா ஒரு பெரிய ஆயுதமா மாற முடியும். ஆன்லைன்ல ஒருத்தரை பின்தொடர்றது, அவங்க போட்டோவை மார்ஃபிங் பண்றது, இப்போ புதுசா வந்திருக்கிற டீப் ஃபேக் டெக்னாலஜி, இப்படி கண்ணுக்கு தெரியாம ஆனா ரொம்பவே பயங்கரமான அச்சுறுத்தல்கள் இன்னைக்கு நிறைய இருக்கு. சரி, இப்போ நாம பேசின இந்த மூணு விதமான பாதுகாப்பு பிரச்சனைகளும் நிஜத்துல எப்படி இருக்கு, இத ஒரு நிஜ உலக உதாரணத்தோட பார்க்கலாம் வாங்க. இந்த ஆய்வு மலேசியாவை ஒரு கேஸ் ஸ்டடியா எடுத்துக்கிட்டு அங்க பெண்கள் சந்திக்கிற சவால்களை பத்தி ரொம்ப ஆழமா பேசுது.
அதாவது இந்த உடல், உள்ளம், தொழில்நுட்பம்னு நாம பார்த்தோமே, இந்த மூணு கண்ணோட்டத்திலிருந்தும் மலேசியாவில இருக்கிற சமூக மற்றும் சட்ட ரீதியான சவால்களை இந்த ஆய்வு அலசி ஆராயுது. இது வெறும் சட்டத்தை மட்டும் பார்க்கல, அங்க இருக்கிற சமூக சூழலையும் சேர்த்து பாக்குது.
இப்போ நாம இந்த பகுப்பாய்வோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வரோம். அதுதான் சட்டத்துக்கும் நடைமுறைக்கும் நடுவுல இருக்கிற மிகப்பெரிய இடைவெளி.
இங்கே ஒரு கேள்வி வருது, சட்டங்கள் மட்டும் இருந்தா போதுமா? நீங்களே சொல்லுங்க, ஒரு சட்டத்தை புத்தகத்துல எழுதி வச்சுட்டா மட்டும் ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு கிடைச்சிடுமா?
நிச்சயமா இல்ல. அந்த இடைவெளிக்கு பேரு தான் செயல்படுத்துதல் இடைவெளி. அதாவது காகிதத்துல சட்டம் சூப்பரா இருக்கும், ஆனா அது நிஜ வாழ்க்கையில நடைமுறைக்கு கொண்டு வரதுல இருக்கிற சிக்கல்கள் இருக்கே, அது ஒரு ரொம்ப ஆபத்தான வெற்றிடத்தை உருவாக்குது. இந்த அட்டவணைய பாருங்க, எவ்ளோ தெளிவா அந்த இடைவெளிய காட்டுதுன்னு. ஒரு பக்கம் சட்டம் சொல்லுது உங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, ஆனா நிஜத்துல அந்த சட்டத்தை சரியா அமல்படுத்துறாங்களான்னு அது கேள்விக்குறிதான். சட்டம் உரிமைகளை கொடுக்குது, ஆனா சமூகத்துல இருக்கிற தடைகள் அந்த உரிமைகளை போய் சேர விட மாட்டேங்குது. நீதிதான் இலக்குன்னு நம்ம சொல்றோம், ஆனா இன்னைக்கும் பாதிக்கப்பட்டவங்க மேல பழி போடுற கலாச்சாரம் மாறவே இல்ல.
பாத்தீங்களா, இது வெறும் வார்த்தைகளை சொல்ற இடைவெளி இல்ல. இது நிஜமான பெண்களோட வாழ்க்கையில பாதிப்பை ஏற்படுத்துற ஒரு ரொம்ப ரொம்ப ஆபத்தான இடைவெளி.
சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்கு, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? சட்டங்கள் மட்டும் பத்தாதுன்னா அப்புறம் என்னதான் செய்யணும்? இங்கதான் நம்ம எல்லாரோட கூட்டு பொறுப்பும் உள்ள வருது. பாதுகாப்ப உறுதி பண்றது அரசாங்கத்தோட வேலை மட்டுமோ இல்ல காவல்துறையோட வேலை மட்டுமோ கிடையாது. நாம அப்படி நினைச்சு ஒதுங்கிட முடியாது.
ஏன்னா இந்த பொறுப்பு நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அரசாங்கம், சமூகம்னு நாம சொல்றது வேற யாரும் இல்ல, நாம தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பமும் மாற ஆரம்பிக்கும் போதுதான் உண்மையான மாற்றம் வரும். அந்த மாற்றம் நம்ம வீட்ல இருந்து, நம்ம மனசுல இருந்து தொடங்கணும்.
நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே மறுபடியும் வருவோம்.
பெண்களோட பாதுகாப்பு தான் ஒரு சமூகத்தோட கண்ணாடின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ இன்னைக்கு நாம அந்த கண்ணாடியில பாக்கும்போது நம்மளோட பிரதிபலிப்பு எப்படி தெரியுது? யோசிச்சு பாருங்க. இது நாம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ள கேட்டுக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான கேள்வி.
நிலவினுக்கே பெயர்ந்தாலும் நினதாட்சி தொடரும் அம்மா, நிறை குறையா செம்மொழியே நிலை பெற நீ வாழியவே.